அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் யார் யாருக்கெல்லாம் அமைஞ்சிருக்கு சொல்லுங்கள். எவ்வளோ ஜாலியாக இருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். அவங்களுக்கெல்லாம் பக்கத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கும். நல்லா டெய்லியும் அம்மா பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம், அங்கேயும் பார்த்துக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம் இல்லையா? பக்கத்து பக்கத்துலேயே புகுந்த வீடும் அம்மா வீடும் அமைஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டெய்லி அம்மா பார்த்துக்கலாம், அப்படி தானே? டெய்லி ஜாலியாக இருக்கும். உங்களுக்கெலாம் எப்படி இருக்குது? உங்களுக்கெலாம் அது மாதிரி தான் அமைஞ்சிருக்கா? நீங்களாம் எப்படி பக்கத்தில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா டெய்லியும் அம்மாவை பார்த்துக்கலாம், என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். கொஞ்சம் நேரமாவது என்ன ஏதுன்னு போய் பேசிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா மனசு விட்டும் பேசிக்கலாம். இந்த நினச்ச நேரம் போய்க்கலாம் அம்மா வீட்டுக்கு, நினச்ச நேரம் இங்கே இருந்துக்கலாம், நினச்ச நேரம் அங்கே போய்க்கலாம். ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க தான் இல்லையா? எல்லாருமே பார்த்துக்கலாம். புகுந்த வீடையும் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், அங்கே அம்மா வீடையும் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். அம்மாவும் டெய்லியும் உங்களை பார்த்துக்கலாம். அம்மாவுக்கும் உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அம்மாவுமே உங்களை பார்த்து. உங்களுக்கெல்லாம் எப்படி பக்கத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கா? இந்த மாதிரி அமைஞ்சவங்களாம் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எப்படி இப்படிலாம் இருந்தால் நல்லதா? பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் நல்லதா? அம்மா வீடும் புகுந்த வீடும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் நல்லதா அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கா? இல்லை ரொம்ப தூரத்தில் போகணுமா அப்படின்னு சொல்லுங்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் நல்லதா? இல்லை ரொம்ப தூரத்தில் இருந்தால் நல்லதா? நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எல்லாருமே மேரேஜுக்கு முன்னாடி நினச்சிருப்போம் பக்கத்தில் இருந்தால் நல்லது, அம்மாவுக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினப்போம். ஆஃப்டர் மேரேஜ் தான் தெரியும் எப்படி பக்கத்தில் இருக்கதா தூரத்தில் இருக்கதா அப்படிங்கிறது. ஆனால் மேரேஜுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டிலேயே இருந்துக்கக்கூடாதா, பக்கத்து தெருவில் இருந்துருக்கக்கூடாதா, பக்கத்து ஊரில் இருந்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி விட்டு போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதில் முடிஞ்சளவு உள்ளூர்லேயே பார்க்கலாம், பக்கத்துலேயே பார்க்கலாம் அப்படின்னு நினப்போம் நம்மளுமே. உங்களுக்கெல்லாம் எப்படி எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு? பக்கத்தில் பக்கத்தில் இருக்கா, ரொம்ப தூரமாக இருக்கா? பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் இல்லையா? டெய்லி பார்த்துக்கலாம், அவங்களும் வந்துக்கலாம், நம்மளும் போய்க்கலாம். டெய்லி என்ன ஏதுன்னு நம்மளும் பேசிக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது நல்லதா, தூரமாக இருக்கிறது நல்லதா? பக்கத்தில் இருந்தால் டெய்லி போய் பார்த்துக்கலாம், நல்லா ஜாலி லைஃபாக தான் இருக்கும். பக்கத்து வீட்டில் அமைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாருமே ஜாலியாக தான் இருந்திருப்பீங்க இல்லையா? பக்கத்து பக்கத்து வீட்டில் புகுந்த வீடும் அம்மா வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நல்லா ஜாலியாக இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டம்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
ம். அம்மாவையும் பார்த்துக்கலாம், எல்லாரையுமே பார்த்துக்கலாம். வீட்டில் இந்த பக்கமும் எல்லாரையுமே பார்த்துக்கலாம். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையும் பார்த்துக்கலாம், அந்த பக்கம் இருக்கவங்களையும் பார்த்துக்கலாம், டெய்லி பார்த்துக்கலாம். டெய்லி என்ன வேணும் எது வேணும்னு பேசிக்கலாம். மனசு விட்டு பேசுகிறதுக்கு உங்களுக்கு ஒரு குடும்பம் கிடச்சிரும். பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு டெய்லி பார்த்துக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பயம் இருக்காது, பொண்ணை கொடுத்தவங்களுக்கும் பயம் இருக்காது, இந்த பொண்ணுக்கும் பயம் இருக்காது. நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்துக்கலாம் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பக்கத்தில் பக்கத்தில் அமையணும், கடைசி வரைக்கும் அம்மா அப்பா எல்லோரும் நம்ம பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஒரு லைக் போடுங்க. அப்பா அம்மா பக்கத்துலேயே வீடு இருக்கணும், இந்த வீடும் அந்த வீடு ரெண்டுமே பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்க. ஜாலியாக இருக்கும். பக்கத்துலேயே ரெண்டு வீடுமே பக்கத்தில் இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் இல்லையா? அப்போ லைக் போடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்களாம் இதை விருப்பப்படுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு? பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கா? வீடெல்லாம் புகுந்த வீடு பிறந்த வீடு அம்மா வீடு எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கா? லைக் போடுங்க. நீங்கள் உங்களோட லைக்ஸை போட்டு போங்க. ஏன்னா அம்மா வீடு பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப லக்கி பர்சன் இல்லையா? அம்மா வீடும் புகுந்த வீடும் ரெண்டும் பக்கத்தில் அமைஞ்சவங்களாம் லக்கி பர்சன் தானே. ரொம்ப லக்கிலி. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷம்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அம்மா வீட்டுக்கிட்டே இருக்கலாம். அம்மா டெய்லி பார்த்துக்கலாம், எதுனாலும் அம்மாட்ட ஷேர் பண்ணிக்கலாம், டெய்லி பார்த்துக்கலாம். அம்மாவுக்குமே கவலை இருக்காது, நம்ம பொண்ணு பக்கத்துக்கிட்ட தானே இருக்கிறா அப்படின்னு. எங்கேயோ கட்டி கொடுத்துட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு மத்தியில் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். பேரன் பேத்திகளையும் அப்பப்போ பார்த்துக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கும். அம்மா வீட்டுக்கிட்டே உங்களுக்கு அமையணும்னு நினைக்கிறவங்களாம் லைக் போடுங்க. அம்மா வீட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களாம் எந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்கீங்களா, பக்கத்தில் இருக்கீங்களா, அம்மா வீட்டுக்கிட்ட இருக்கீங்களா, இல்லை தனியாக இருக்கீங்களா? உங்களுக்கெலாம் எந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்குது? புகுந்த வீடு அம்மா வீடு எல்லாமே பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா? உங்களுக்கு அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருந்தால் லைக் போடுங்க. உண்மையிலே நல்ல ஒரு லக்கி பர்சன் தான் அவங்களாம். சொல்லணும் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னாலே லக்கி பர்சன் தான் இல்லையா? அம்மா வீட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நல்லா ஒரு லைக் போட்டு போங்க.
அம்மாவை மிஸ் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க மேரேஜுக்கு முன்னாடி, அவங்களாம் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்கணும், அம்மா வீட்டுக்கிட்டே தான் புகுந்த வீடு இருக்கணும், மேரேஜ் பண்ணுற வீடு அம்மா வீடும் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி மேரேஜ் ஆகி இப்போ எங்கே இருக்கீங்க? தள்ளி இருக்கீங்களா, பக்கத்தில் இருக்கீங்களா? பக்கத்தில் இருக்கவங்களாம் லைக் போட்டு போங்க. டெய்லி அம்மாவை பார்க்குறதெல்லாம் யாரெல்லாம் பார்ப்பீங்க? யாருக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இருக்குது அம்மா அப்பா கூட பிறந்தவங்கள பார்க்குறதுக்கு? அவங்களாம் லைக் பண்ணுங்கள். உண்மையிலேயே நீங்களாம் லக்கி பர்சன் தானே. பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டுமே அமைஞ்சிச்சுன்னா இல்லை ஒரு லக்கி பர்சன் தான். இங்கேயும் ஜாலியாக இருந்துக்கலாம், அங்கேயும் ஜாலியாக இருந்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். மேரேஜ் ஆகி போகிற வீடும் அம்மா வீடும் பக்கத்துலேயே இருந்தால் அவ்வளோ ஜாலியாக இருக்கலாம். பக்கத்து பக்கத்து வீட்டிலலாம் நல்லா பக்கத்து தெருவில் அட்லீஸ்ட் ஒரு பக்கத்து தெருவுலையாவது இருந்தாலும் இன்னும் ஜாலியாக இருக்கும். இதில் பக்கத்து பக்கத்து வீடெல்லாம் நிறையா பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கும். அவங்களாம் யார்? லைக் போட்டு போங்க. உங்கள் அம்மா வீடும் புகுந்த வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள். எங்கே எங்கேயோ போய் மாப்பிள்ளை பார்ப்பாங்க. கடைசி பார்த்தா பக்கத்து வீட்டிலே தான் மாப்பிள்ளை இருந்திருக்கும், பொண்ணு இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் கடைசி பக்கத்து வீட்டிலே தான் அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். அவங்களாம் நல்லா ஜாலியாக அம்மா வீட்டுக்கிட்டே இருப்பாங்க, பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. அம்மா வீடு ஜாலியாக இருக்குமா? பக்கத்துலேயே அமைஞ்சிச்சு அப்படின்னா பக்கத்து பக்கத்து வீடு அம்மா வீடு பிறந்த வீடு அமைஞ்சா ஜாலியாக இருக்குமா இருக்காதா? உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அமையணும்?